Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து இப்போ தீபாவளி வரப்போகுது. ஸோ தீபாவளிக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட்டு, ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்மளுடைய கான்செப்டே சிம்பிளாக இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும், அதுதான். அதில் இன்றைக்கி செய்யக்கூடியதுன்னா ஒரு சிம்பிளான ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்துக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஓகே, ஒரு கப்பு நான் கடலை மாவு எடுத்துக்கேன். கடலை மாவை முதல்ல நம்ம செய்கிறதுக்கு முன்னால் இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபில்டர் வச்சு அரிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கட்டி இல்லாமல் இருக்கும். அதனால் முதல்ல வந்து ஒரு அரிப்பு வச்சு அரிச்சு எடுத்துக்கலாம். அரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் நமக்கு வந்து கட்டி விழாது. எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து எந்த கடாயில் செய்ய போகிறோமோ அந்த நல்லா கொஞ்சம் திக்கான ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு கப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன எடுத்துருக்கேன்னா 1/3, இந்த மெஷரிங் கப்புக்கு 1/3 கப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் எடுத்திருக்கேன். அதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. இது நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றக்கூடாது, நமக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சொல்லலாம், கோல்டு வின்னர் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ ஊற்றி எண்ணெய் சூடானோடனே நம்ம இதை வந்து மாவை உள்ளே போட வேண்டியதான். மாவை எண்ணெயில் போட்டு நல்லா வறுக்கும் போது நமக்கு அந்த பச்சை வாசனை பார்த்தீங்களா, அந்த பச்சை வாசனை போகணும். சிம்மில் எண்ணெயிலேயே போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விடணும்னு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்குங்க. ஆயிலே வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி ஆயிலில் வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம வந்து இதுக்கு ஒரு கப்புக்கு ஏன்னா கரெக்டாக ஒரு 3/4 கப்புக்கு கொஞ்சம் கூட இந்த மாதிரி நம்ம சீனி எடுத்துக்கோங்க. அதையும் அது கூட போட்டுட்டு நல்லா போட்டு கிளறுங்க. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இது மெல்ட் ஆகும். இந்த சர்க்கரை நம்ம போட்டோன்னையும் நமக்கு நல்லா மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை மிக்சியில் போட்டு நீங்கள் ஃபஸ்ட்லேயே உங்களுக்கு வந்து அரைக்கணும்னா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த இதை சிம்மில் போட்டுட்டு நான் அரைக்க போகிறேன். முதல்ல கொஞ்சமாக நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி கொஞ்சம் இந்த மாதிரி வந்துச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஆட் பண்ணி இதையும் போட்டு நல்லா கிளறுங்க. சிம்லேயே போட்டு நம்ம கிளறுவோம். ஓகே, நல்லா போட்டு கிளறுங்க. இப்போ தேங்காய், சர்க்கரை, நம்ம போட்டிருக்க அந்த கடலை மாவு எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கிளறி விடணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் வந்து நம்ம நெய் ஊற்ற போகிறோம். நெய்யை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன். இப்போ நான் ஃபஸ்ட்டில் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். போட்டு நல்லா கிளறுங்க. இன்னும் ஒரு ஸ்பூன் ஊற்ற வேண்டியது இருக்கும். பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சு. நமக்கு சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்கவே. இன்னும் ஒரே ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன். மொத்தம் 3.5 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஓகே, நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து நான் ஒரு ட்ரே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து போடுறதுக்காக ட்ரேயும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் நான் கிளறியிருக்கேன். கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இதான் நமக்கு பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய் வெளியிலலாம் பிரிய ஆரம்பிச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ட்ரேயில் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த ட்ரேயில் நம்ம தட்டிடுங்க. ஓகேங்களா? கரெக்டாக அதுவே பிரிஞ்சு விழுதா? இதான் அதனுடைய பக்குவம். இப்போ இதை அழகாக நீங்கள் வந்து ஷேப்பாக கரெக்டாக வந்து நீங்கள் டைட் பண்ணி இந்த மாதிரி விட்டுருங்க. ஒரு ஒரு நல்லா ஆறட்டும் கொஞ்ச நேரம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஸ்லைஸ் போடலாம். செம்ம சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் தேங்காய் நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? இந்த தேங்காவோட நமக்கு அந்த நெய், தேங்காய், கடலை மாவு எல்லாம் சேர்ந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது கூட நீங்கள் நட்ஸ் வேணா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்கு முன்னால் நான் வியர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த சாரீ தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபேன்சி சில்க் சாரீ. அப்படியே உங்களுக்கு ஒரு பட்டு சாரீ மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நல்லா வெளியில் ஃபங்க்ஷனுக்குலாம் கட்டிட்டு போகலாம். தீபாவளிக்கு வந்து இது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா வந்து ரஃப்யூஸ்க்கு நீங்கள் கட்டலாம். அதாவது அடிக்கடி நீங்கள் கட்டலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் உள்ள சாரீ. ஒன்லி 540 ருபீஸ், 540 ரூபா தான். இதில் 4 கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிடுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த நம்ம வாட்ஸ்அப் நம்பரை ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஸ்லைஸ் போட்டு நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். ஆயிடுச்சு, கொஞ்சம் நல்லாவே கூல் ஆயிடுச்சு. இன்னும் நீங்கள் 2 ஹவர்ஸ் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு வீடியோக்காக நான் எடுத்துட்டேன். பாருங்க, அவ்வளோதான். நம்மளுடைய ஸ்வீட் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை நீங்கள் வந்து அழகாக கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் இப்படி பண்ணிக்கலாமா? இந்த மாதிரி வந்து பீஸ் பண்ணி எடுத்துருக்கேன். ஓகேங்களா? வாயில் வச்சோடனே கரையக்கூடியதானே நல்ல ஒரு சாஃப்டான சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது வாயில் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கரைஞ்சி போகும். கேட்கவே வேண்டாம், உங்களுக்கே தெரியும் நம்ம என்னென்ன போட்டிருக்கோம் இன்க்ரீடியன்ஸ்னு. ஸோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் பக்கத்து வீட்டுக்கெலாம் கொடுத்து நீங்கள் வந்து ரொம்பவே அப்ளாஸ் வாங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.